நூடுல்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். கடாயில் சுடுதண்ணி வச்சாச்சுங்க. இது சாமை நூடுல்ஸுங்க. நூடுல்ஸுக்கு தேவையான உப்பு கொஞ்சமாக போட்டுக்கலாங்க. கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்திக்கலாங்க. தண்ணி நல்லா கொதிச்சிருச்சுங்க. இப்போ நூடுல்ஸ் சேர்த்திக்கலாம். பத்து நிமிஷம் நல்லா வெந்து வரட்டுங்க. பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இதை வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. பச்சை தண்ணி ஊற்றி ஒரு அலசு அலசிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் சேர்த்திக்கலாங்க. எண்ணெய் காஞ்சதையும் பூண்டு கட் பண்ணி வச்சுருக்குறேங்க, ஒரு நாலு பூண்டு அதை சேர்த்திக்கலாம். பெரிய வெங்காயம் ஒன்று சேர்த்திக்கலாங்க. குடமிளகா ஒன்று சேர்த்திக்கலாங்க. கேரட் ஒன்று, பீன்ஸ் கொஞ்சம் சேர்த்திக்கலாங்க. எல்லாம் நல்லா கலந்து விட்டுறலாங்க. நல்லா வதங்கி வந்ததையும் கோஸ் சேர்த்திக்கலாங்க. இன்னொரு பத்து நிமிஷம் நல்லா வெந்து வரட்டுங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கலாங்க. இந்த காய் அப்போ தான் நல்லா வதங்கி வரும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததையும் நூடுல்ஸ் பாக்கெட்லேயே இருக்கிற மிளகு பொடி சேர்த்திக்கலாங்க. இப்போ வடித்து வச்சிருக்கிற நூடுல்ஸ் சேர்த்திக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுறலாங்க. நூடுல்ஸ் ரெடி ஆயிடுச்சு.